எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமையில் சனிக்கிழமையில் குழம்பு வைக்கும் பொழுது இதை சேர்த்து வையுங்கள், பணம் வீட்டில் ஆறாக பெருகும். மார்வாடிகளின் சூட்சமம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்பவுமே ஒரு பணக்காரவங்களாக இருக்கிறாங்கன்னா நம்ம இதை நம்ம யோசிக்கிறது உண்டு. எப்படி இவங்கக்கிட்ட மட்டும் இவ்வளோ பணம் சேருது, எப்படி இவங்கக்கிட்ட மட்டும் சம்பாதிக்கிற பணம் தங்குது கையில்? அப்போ நம்ம நிறைய பேர் மார்வாடிகளின் சூட்சமம், மார்வாடிகள்னாலே எல்லாருமே ஒரு பேச்சு கூட சொல்கிறது உண்டு, ஆற்றுல தண்ணி வற்றினாலும் வற்றும், இவங்கக்கிட்ட பணம் வற்றாது அப்படின்வாங்க. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இந்த விஷயம். சமைக்கும் பொழுது இதை கண்டிப்பாக அவங்க வீட்டில் கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க சமையல் செய்யும் பொழுது. அது நம்ம சமைக்கும் பொழுது என்ன பண்ணுவோம், வெள்ளிக்கிழமானா சாம்பார் வைப்போம், சனிக்கிழமானா கடலை குழம்பு, இல்லை அப்படி என்ன சாம்பார், அந்த மாதிரி எதனாச்சும். சில பேர் சனிக்கிழமை அசைவம் சாப்பிடாம விரதம் இருக்கிறவங்க இருப்போம். விரதம்னா என்ன, அசைவம் சாப்பிட மாட்டோம், அவ்வளோதான். பெருமாளுக்காக அன்னைக்கு அசைவம் செய்ய மாட்டோம். சரி, இப்போ இந்த மார்வாடிகளின் சூட்சமம்னு போட்டிருக்கனே, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சமைக்கிற எண்ணெயில் முக்கியமான ஒரு எண்ணெய் எதுன்னு பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய். இந்த கடுகு எண்ணெயை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கையில் போட்டு கையில் எடுத்து தலையிலேயே அவங்க கடுகு எண்ணெய் தடவுவாங்க. கை கால்லாம் கடுகு எண்ணெய் பூசிப்பாங்க. அவங்க வரும்பொழுதே ஒரு வித வாசனை வரும் அவங்க கிட்ட இருந்து. நல்லா கவனித்து பாருங்களேன். அந்த மார்வாடிகள் வயசானவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சின்ன வயசுக்கெலாம் தெரியாது, நான் பார்த்ததில்ல. வயசானவங்களை நம்ம பக்கம் அப்படி தாண்டி போனாங்கனாலே அவங்க மேலேருந்து ஒரு வாசனை வரும். அது என்ன வாசனைன்னு பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெயோட வாசனை தான். இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்மளாலையும் நாம் கடுகு எண்ணெய் வாங்கி வச்சுக்கிட்டு குழம்புலாம் கொதிக்கும் பொழுது கூட ஒரு அரை டீஸ்பூன் கடுகு எண்ணெய் ஊற்றுங்க. சிலருக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்காது. கடுகு எண்ணெய் ஊற்றி குழம்பு வச்சோம்னா சிலருக்கு அந்த வாசனை பிடிக்காது. வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களுக்கு அந்த சாப்பாடு என்ன இது இன்றைக்கி குழம்பு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ஒரு விஷயத்தை கடைப்பிடிச்சிக்கிட்டே வரலாம். அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எந்த குழம்பு வச்சாலும் சரிதான், அது அசைவமாக இருந்தாலும் சரி, சைவமாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த விஷயத்தை கடைப்பிடிச்சிக்கிட்டே வாங்க. அது என்னென்னா, எண்ணெய் ஊற்றின உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்ச உடனே நல்லா காயட்டும். எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே ஒரு சிலர் என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, கடுகு. இந்த கடுகை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சமையலில் அதுக்காக அள்ளி கொட்டக்கூடாது. கடுகு வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. கொஞ்சம் 4 கடுகு போட்ட உடனே பொட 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 பொடன்னு பொரியணும் அந்த கடுகு. அந்த கடுகு பொரியும் பொழுது அந்த எண்ணெயில், அந்த நம்ம ஊற்றிக்கிறோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயில் அந்த கடுகோடைய மனம் அந்த எண்ணெயில் பரவும். அப்போ என்ன ஆகும்னா, நம்ம வீட்டுக்கு நீங்கள் கேட்கவே தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியோட அம்சம் வந்து பெருகும். பண வரவு நன்றாக இருக்கும். நல்ல செலவு வந்து வீண் விரைய செலவு வராது, வெட்டி செலவு வராது. இந்த மாதிரி நீங்கள் எந்த குழம்பு வச்சாலும், இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், அம்மா நான் அசைவம் சமைக்கும் போது கறி குழம்பு வைக்கிறோமே, அதுலேயும் இந்த கடுகு போடக்கூடாதாச்சே என்ன பார்த்தீங்கன்னா, 4 போடுறதுல என்ன ஆகிட போகுது? அந்த 4 கடுகு என்பது நீங்கள் போட்டு அந்த எண்ணெயில் அந்த கடுகோட மனம், அந்த வெடிக்கிற அந்த வாசனை, அந்த வெடிக்கிற சவுண்டும் அந்த உடைய வாசனையும், அந்த எண்ணெயிலேருந்து வர்ற வாசனையும் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மகாலட்சுமியோட முழு அம்சத்தை பெருக்கும். இப்போ நீங்கள் இதெல்லாம் செய்கிறம்மா, நான் கடுகு எண்ணெய் வாங்கி சும்மா நீங்கள் சொல்கிற மாதிரியே நாங்கள் தடவிட்டு வரட்டுமானா, தாராளமாக செய்யுங்க. பணம் காசு நன்றாக புரளும். கடுகு அவங்க நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், கடுகை ஒரு சின்ன தலை கவர் மாதிரி தைச்சி அதில் கடுகை கொட்டி அது மேலே தான் பிள்ளைங்களை படுக்க வைப்பாங்க. தலையை வந்து அந்த கடுகு தலைக்காணி மேலே தான் படுக்கவே வைப்பாங்க. இது ஒரு மார்வாடிகளின் சூட்சமம். இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பின்பற்றுனீங்கன்னா நம்ம வந்து கேட்காமே நம்ம வீட்டில், நம்ம கூப்பிடாமே நம்ம வீட்டில் அடையா விருந்தாலேயே மகாலட்சுமி வந்து உட்காந்துருவா. இனிமேல் எப்போ குழம்பு வச்சாலும் சரி, ரசம் வச்சாலும் சரி, இந்த கடுகை போடுங்க. அதுவும் சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, எண்ணெய் ஊற்றினோடனே பண்ணுவீங்கன்னா, எண்ணெய் ஊற்றினோடனே கடுகை போடாமல் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகை போடுங்க. அது நல்லா வெடித்து வீட்டுக்கு நல்ல மகாலட்சுமி அம்சத்தை கொடுக்கும்.